ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 91. கர்ணனும் மாண்டான். துரோணர் இறந்தபின் கௌரவ பட்டத்து அரசர்கள் கர்ணனை சேனாதிபதியாக அமைத்து அபிஷேகம் செய்தார்கள். சல்யன் நடத்திய திவ்யமான தேரின் மீது கர்ணன் ஏறி நின்றான். அவனுடைய தேஜஸ் மிகவும் பிரகாசித்தது. அவன் தலைமையில் மறுபடி யுத்தம் வெகு உக்கிரமாக நடந்தது. கோர யுத்தத்துக்கு தகுந்ததாக ஜோதிஷ நிபுணர்கள் பார்த்து சொன்ன முகூர்த்தத்தை நிச்சயித்து அர்ஜுனனும் அவனுக்கு காப்பாக பீமசேனனும் தன் தேரின் மேல் அடுத்தடுத்தாற்போல் பின்தொடர இருவரும் சேர்ந்து கர்ணனை தாக்கினார்கள். துஷ்சாதனன் இதை கண்டதும் பீமனை எதிர்த்து அம்புமாறி பொழிந்தான். சிக்கினாய் துஷ்சாதனா என்றான் பீமன். செலுத்த வேண்டிய கடனை முதலும் வட்டியுமாக இப்போது தீர்க்கப் போகிறேன். திரௌபதியை நீ தீண்டிய போது நான் எடுத்த சபதம் இப்போது நிறைவேறப் போகிறது என்று பீமன் அவன் மேல் பாய்ந்தான். திரௌபதியை அவமதித்த பாபிஷ்டனை பூமியில் தள்ளி அவன் அங்கங்களை படபடவென்று ஒடித்தான். துன்மார்கனே, இந்த கையல்லவோ திரௌபதியின் தலைக்கூந்தலை பிடித்தது. அந்த கையை உடலிலிருந்து பீத்து எரியப் போகிறேன். உனக்கு உதவியாக யாரேனும் இப்போது வரட்டும். உன்னை காப்பாற்றும் திறமை வாய்ந்தவர் யாரேனும் இருந்தால் வரலாம் என்று துரியோதனனுக்கு கேட்குமாறு சொல்லி கோபப்பரவசமாய் துஷ்சாதனனுடைய கையை பிடித்து பீத்து இழுத்து எறிந்தான். பிறகு அவனுடைய இரத்தத்தை உறிஞ்சி குடித்து பீமசேனன் காட்டு மிருகத்தைப் போல் மிக கோரமாக காட்சி தந்தான். முடித்தேன், இந்த பாபியை குறித்து செய்யப்பட்ட சபதம் நிறைவேறியது. இனி இந்த துரியோதனனை பற்றியது எஞ்சி நிற்கிறது. அந்த யாகப்பசுவும் தயாராகட்டும் என்று சொல்லி பீமசேனன் யுத்தகளத்தில் யமஸ்வரூபமாக தாண்டவமாடினான். இந்த கோரக் காட்சியை பார்த்து அனைவரும் நடுங்கினார்கள். கர்ணனும் உடலும் நடுங்கிற்று. சல்யன் கர்ணனை தேற்றினான். இது தீரனான உனக்கு தகாது. துரியோதனன் மனமுடைந்து நிற்கும்போது நீயும் தைரியத்தை இழக்கலாகாது. துஷ்சாதனன் இறந்த பின் உன்னைத்தான் அனைவரும் நம்பியிருக்கிறார்கள். முழு பொறுப்பும் பாரமும் இப்போது நீதான் தாங்க வேண்டும். சத்திரிய தர்மத்தை நடத்து. அர்ஜுனனை தாக்கி வெற்றியோ ஸ்வர்க்கமோ பெறுவாயாக என்றான். தேரை ஓட்டிய சல்யன் சொன்னதை கேட்ட கர்ணன் கண்கள் சிவக்க கோபாவேசமாய் அர்ஜுனனை தாக்கச் சென்றான். இந்த யுத்தம் போதும், இனி விரோதத்தை நிறுத்துங்கள். துரியோதனா, என் அப்பனே, பாண்டவர்களிடம் சமாதானம் செய்து கொள், யுத்தத்தை நிறுத்து என்றான் அஸ்வத்தாமன். அந்த மூர்க்கனான பீமன் காட்டு மிருகம் போல் தம்பியின் ரத்தம் குடித்து கொண்டு பேசியது உன் காதில் விழவில்லையா? பக்கத்திலேயே இருந்தாயே, சமாதானம் ஏது? ஏன் வீண் பேச்சு ஏன் பேசுகிறாய் என்று துரியோதனன் அஸ்வத்தாமனுக்கு சொல்லிவிட்டு சேனையை மறுபடி வியூகப்படுத்தி பாண்டவர்களை தாக்க கட்டளையிட்டான். அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் பெரும்போர் நடந்தது. விஷப்பாம்பின் வாயைப் போல் நெருப்பை கக்கும் ஒரு அம்பை கர்ணன் அர்ஜுனன் மேல் செலுத்தினான். கிருஷ்ணன் அந்த சமயம் தேரை தன் காலால் அழுத்தி 5 அங்குலம் தரையில் பதியச் செய்து அர்ஜுனனை காப்பாற்றினான். சர்ப்பமுகாஸ்திரம் அர்ஜுனனுடைய கிரீடத்தை தூக்கிச் சென்றது. ரோஷாவேசம் கொண்டு அர்ஜுனன் வில்லில் அம்பு தொடுத்தான். அச்சமயம் கர்ணனுடைய தேரின் இடது பக்கம் சக்கரம் யுத்தகளத்தில் மண்ணில் பதிந்து சிக்கிக் கொண்டது. நில் நில், ரதத்தின் சக்கரம் இறங்கிவிட்டிருக்கிறது, அதை தூக்கி நிறுத்தப் போகிறேன். பாண்டவனே, அதுவரையில் தாமதிப்பாயாக. நீ சத்திரிய தர்மப்படி போர் நடத்துபவன் என்று பெயர் பெற்றிருக்கிறாய். இந்த புகழை இழந்து விடாதே. நீ ரதத்தின் மேல் இருந்து கொண்டு ரதமில்லாமல் தலையில் நிற்பவனாகிய என்மேல் பாணம் செலுத்துதல் தகாது. இதோ சக்கரத்தை தூக்கி திருப்புகிறேன், அதுவரையில் போரை நிறுத்து என்றான். கர்ணன் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த கிருஷ்ணன், கர்ணனே, தர்மம் என்பது உனக்கும் நினைவுக்கு வருகிறதா? கஷ்டம் நேரிட்ட போதல்லவா நீ தர்மத்தை சிந்திக்கிறாய். நீயும் துரியோதனனும் துச்சாதனனும் சகுனியும் திரௌபதியை சபைக்கு இழுத்தீர்களே, அப்போது ஏன் தர்மம் என்பது நினைவுக்கு இருக்கவில்லை? சூதாட்ட சாமர்த்தியம் தெரியாத தர்மபுத்திரனை ஏமாற்றினார்களே, அப்போது உன்னுடைய தர்மம் எங்கே போயிற்று? பிரதிஜைப்படி 12 வருஷம் வனவாசமும் 13ஆம் ஆண்டு அஜ்ஞாதவாசமும் முடிந்தபோது யுதிஷ்டிரனுக்கு சேர்ந்த ராஜ்யத்தை கொடுக்க மறுத்தது தர்மமா? அப்போது உன் தர்மம் எங்கே ஒளிந்திருந்தது? பீமனை விஷமிட்டு கொல்ல பார்த்த பாபிகளுடன் சதி செய்தாயே, அரக்கு மாளிகையில் தூங்கியிருந்த போது குந்தி புத்திரர்களை சுட்டு கொல்ல பார்த்தாயே, அப்போது தர்மம் எங்கே போயிற்று?
திரௌபதியை அநியாயமாய் அவமதித்து அக்கிரமம் செய்த காலத்தில் பார்த்து கொண்டிருந்து சிரித்து சந்தோஷித்தாயே, அப்போது தர்மம் உனக்கு என்ன சொல்லிற்று? உன் புருஷர்கள் உனக்கு உதவவில்லை, வேறு புருஷனை தேடிக்கொள் என்று பதிவிரதைக்கு உன் நாக்கால் சொன்னாயே, அப்போது தர்மம் எங்கே போயிற்று? பாலனான அபிமன்யுவை வெட்கமில்லாமல் சூழ்ந்து கொண்டு பலரும் சேர்ந்து கொன்றீர்களே, அப்போது உன் தர்ம நினைவு எங்கே போயிற்று? கர்ணனே, பாவியே, தர்மத்தை ஏன் இழுக்கிறாய்? கிருஷ்ணன் இவ்வாறு சொல்ல கர்ணன் தலையை குனிந்து பதில் சொல்லாமல் மௌனமாக பூமியில் அழுந்தி நின்ற தேரின் மேல் நின்றே போரைத் தொடர்ந்தான். ஒரு அம்பு அர்ஜுனனை தாக்க அவன் சிறிதளவு அசைந்தான். அந்த சமயத்தை உபயோகித்து கர்ணன் தேரினின்று கீழே குதித்து சக்கரத்தை தூக்க பார்த்தான். தெய்வத்தால் கைவிடப்பட்ட கர்ணன் எவ்வளவு முயன்றும் சக்கரம் மேலே எழும்பவில்லை. அப்போது கர்ணன் தான் பரசுராமரிடம் கற்றிருந்த அஸ்திரங்களை நினைவுக்கு தந்து கொள்ள பார்த்தான். சாபத்தால் எல்லாம் மறந்து போய்விட்டது. அர்ஜுனனே, தாமதிக்க வேண்டாம். பாபியாகிய இந்த பகைவனுடைய தலையை வெட்டும்படியான அம்பை செலுத்து என்று அர்ஜுனனை மாதவன் தூண்டினான். பிரபுவின் அந்த வார்த்தையை மதித்து அர்ஜுனன் சூதபுத்திரனுடைய தலையை அம்பால் சேதித்தான் என்கிறார் வியாசர். தர்ம விரோதமாக நடந்த இந்த காரியத்தை அர்ஜுனனுடைய பொறுப்பாகவே விட்டுவிட கவிக்கு மனம் வரவில்லை. பகவான் கண்ணனுடைய செயலாகவே வைத்து எழுதுகிறார். மண்ணில் பதிந்துவிட்டிருந்த தன்னுடைய தேர்ச்சக்கரத்தை தூக்கி கொண்டிருந்த சமயத்தில் கர்ணனை கொல்லச் செய்தது அந்த காலத்து யுத்த தர்மத்திற்கு முற்றிலும் விரோதம். அந்த பாரத்தை சுமக்க பகவானைத் தவிர வேறு யாரால் முடியும்? தர்மத்துக்காக செய்யும் போரிலும் அதர்மங்கள் நடந்தேதான் தீரும். தேகபலத்தை செலுத்தி நடத்தும் போரின் மூலம் அதர்மங்களையும் அக்கிரமங்களையும் அடக்கலாம் என்று ஆசைப்பட்டு செய்யும் எத்தனங்கள் எல்லாம் வீண். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.